siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து வீட்டுக்கு சத்யா வந்து முத்து கிட்ட உங்களுக்கு பிடிச்ச கலர்ல தான் நான் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா அக்கான்னு கொடுக்குறாரு. உடனே முத்துவும் அதை வாங்கி சட்டையை மாத்திக்கிறாரு. அந்நிய மச்சான் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கலன்னா எப்படின்னு போடுறாரு. மாலையும் வாங்கி ரெண்டு பேரும் மாத்திக்கிறாங்க. அதோட எனக்கு இவ்வளவு செஞ்சிருக்க உனக்கு எதுவும் செய்யலனா எப்படின்னு கேட்க ஊட்டி விடுறாரு. இதை பார்த்த ரோஹிணி முத்து தானே அவன் கையை உடைச்சான், இப்ப எப்படி நார்மலா பேசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. விஜயா இவங்களுக்குள்ள வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அண்ட் முத்து கீழே வந்து சத்யா கிட்ட நீ உங்க அக்கா மேல இருக்கிற பாசத்துல வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், பிரச்சனை பண்ணதானே வந்த, உண்மையிலும் உழைச்சி சம்பாரிச்சு எல்லாம் வாங்கிட்டு வந்தா நானே பண்ணி தெளிச்சு உன்னை வர வைப்பேன், ஒழுங்கா அந்த சிட்டி கூட பழகிறத விட்டுடுன்னு சொல்லி அனுப்புறாரு. அண்ட் பாட்டி மீனாவுக்கும் முத்துக்கும் சுத்தி போட போறாங்க. அப்போ விஜயா ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் சேர்த்து சுத்தி போடுங்கன்னு ஏதோ ஏதோ சொல்லி கடைசியில எல்லாருக்குமே சுத்தி போடுறாங்க பாட்டி. அண்ட் மேல போய் படுக்க மீனாவும் முத்துவும் போறாங்க. பாட்டி நீங்க மட்டும் ஏன் அங்க படுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா முத்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு போறாரு. அப்போ ஸ்ருதி மீனாக்கு டென்ட் கொடுக்குறாங்க. மீனாவும் எடுத்துட்டு போறாங்க. அங்க நிலாவை பார்த்து ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டே அமாவாசையா இருந்தாலும் என் பக்கத்துலயே எப்போதும் நிலா இருக்குன்னு முத்து மீனாவை வர்ணிக்கிறாரு. அண்ட் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்காங்க. அண்ட் பாட்டி அவங்க மேல படுத்துக்கிறதே எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்ல முத்தோடைய அப்பாவும் நானும் அதுதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன், மேல ஒரு ரூம் கட்டலான்னு சொல்றாரு. பாட்டி மேல ரூம் கட்ட எவ்வளவு பணம் வேணும்னு சொல்ல நான் தரேன்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.